வணக்கம் சார். சார், இந்த தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கு நேரத்தில் நீங்கள் நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
வணக்கம். corona இரண்டாம் அலை நம்ம நாடே முழுவதும் பாதிப்பு, பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. TAMILNADU அரசு எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கை காரணமாக நோய் தொற்று ரொம்ப குறைவாகவே கம்மியாகி இருக்குது. அதிலும் பெரும்பாலாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நோய் தொற்று இப்போ ரொம்ப பெருமளவுக்கு குறைந்திருக்கிறது. இதற்கு வந்து காரணம் வந்து மக்கள் ஒத்துழைப்பு தந்தது தான். பட் இன்னும் வந்து வரும் காலங்களில் மக்கள் வந்து அரசு சொல்லக்கூடிய அந்த எளிய வழிமுறைகளான முகக்கவசம் அணியிறது, கிருமிநாசினி உபயோகிக்கிறது மற்றும் தனி மனித இடைவெளி உபயோகிக்கிறது, இதை வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து கடைபிடிக்கணும். ரெண்டாவது வந்து அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தினர், ஒரு உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே இதை செய்யறதுக்கான வலியுறுத்தணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்று பாடுபட்டால் மட்டும்தான் corona வோட பாதிப்பிலிருந்து கண்டிப்பாக முழுமையாக மீண்டு வெளியே வர முடியும். இரண்டாவது வந்து மருத்துவ வல்லுநர்கள் சொல்லுவது போல் மூன்றாம் அலை, நான்காம் அலைன்னு எத்தனை அலை வந்தாலும் நம்ம பொதுமக்கள் வந்து அதோட முக்கியத்துவத்தையும் அத்தியாவசியத்தையும் புரிஞ்சுக்கிட்டு காவல்துறை மற்றும் அனைத்து துறைகளுக்கும் போதிய ஒத்துழைப்பையும் போதிய நல்ல ஒரு நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மனசில் வாங்கிட்டு அது வந்து அவங்க நல்லதுக்கு தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த அவங்களோட கடைபிடிக்க வேண்டிய அந்த வழிமுறைகளை சரியாக கடைபிடித்தால் மட்டுமே தான் நம்ம எல்லாரும் வந்து corona வோட இந்த அச்சத்திலிருந்து கண்டிப்பாக வெளியே வர முடியும். மற்றும் தடுப்பூசி போட்டு வருவதற்கு எல்லாருமே முன் வர வேண்டும். தடுப்பூசியை வந்து சரியான கால அவகாசத்தில் அவங்க சொல்கிற அந்த முதல் தவணை, இரண்டாம் தவணை ரெண்டுத்தையுமே வந்து கரெக்டாக போடணும். இப்போ இதை பண்ணலாம் செஞ்சால் மட்டும்தான் வந்து நம்ம பொதுமக்கள் வந்து எந்த ஒரு தேவையில்லாத உயிரிழப்போ இல்லை தேவையில்லாத பாதிப்போ இல்லாமல் நம்ம எல்லாருமே corona லேருந்து விடுவிக்கப்பட முடியும்.
ரொம்ப நன்றி சார்.